ஹல்லேலூயா. நான் ஒவ்வொரு நாள் காலையில் எழும்பி நான் ஆண்டவர்கிட்ட கேட்குற ஒன்று ஒன்று, இன்னும் என்னை அபிஷேகிக்கணும். ரெண்டு, ஆண்டவரே எனக்கு ஆத்துமாக்களை தரணும். ஆசைப்பட்டு விரும்புகிற ஒன்று, நீர் இன்றைக்கு வந்தால் உம்முடைய முகத்தை ஒன்று பார்க்கணும். ஏன்னா இத்தனை வருஷமா பிரசங்கம் பண்ணது இல்லையா ஃபஸ்ட்டு, அப்படிதானே? இயேசு நல்லவர்னு சொன்னேன், பார்த்ததில்லை. இயேசு வல்லவர்னு சொன்னேன், அனுபவிக்கிறேன், பார்த்ததில்லை. ஒன்று பார்க்கணும் அந்த தெய்வத்தை. ஆமென். எட்டு வயதிலே மரித்து போனான் என்று சொன்ன என்னை எனக்கு ஜீவன் தந்து என்னை ஊழியக்காரனாக்கின அவரை ஒன்று பார்க்கணும். தெருவில் கிடந்த எனக்கு நாலு பேர் கையெடுத்து கும்பிடுகிற அளவிற்கு வாழ்க்கை தந்த தெய்வத்தை பார்க்கணும். உலகமே கைவிட்டப்போ நீ எனக்கு வேணும்னு சொன்ன தெய்வத்தை நமக்கு ஒன்று பார்க்கணும். எத்தனை பேருக்கு விருப்பம் இருக்கு? ரெண்டு கைகளையும் பரலோகத்துக்கு நேரா உயர்த்தி பைபிளை கீழே வச்சிருங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட கிறிஸ்தவங்கிறது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு அனுபவம். அது எல்லாருக்கும் புரிஞ்சுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்க ஆண்டவரை எந்த அளவிற்கு நேசிக்கிறீங்கிறது இந்த இப்போ என்னால உணர முடியும். ஆண்டவரே பாடுறேன், துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், அதெல்லாம் சரிதான். ஆனா எப்போ உங்களை பார்ப்பேன் ஆண்டவரே? இல்லையா ஐயா? ஆண்டவரை எப்ப பார்ப்பேன்? இத்தனை வருஷம் பாடுகள் நடுவிலும் இயேசு இயேசுன்னு சொல்லி வந்தனே, கர்த்தர் கர்த்தர்னு சொல்லி வந்தோம்ல, இனி எப்ப பார்க்க போறோம்? எப்பொழுது நீர் வருவீர் அப்பா? எப்பொழுது நீர் வருவீர்? எப்பொழுது உம்மை பார்ப்பேன்? அந்த நிமிஷம் வரையிலும் உம்மை நம்பியே, உம்மை நம்பியே, உம்மை நம்பியே. வாலிப தம்பி சொல்லுங்க பார்க்கலாம், வாலிப தங்கச்சி சொல்லுங்க, ஏசப்பா உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவள் இயேசுவையே நம்பி இருக்கிறபடியினா. இப்ப சொல்லுங்க, நீங்க கடந்து செல்லுகிற பாதையில மனிதர்கள் எதிரடையா வருவாங்க, உலகம் எதிரடையா வரும், சூழ்நிலைகள் எதிரடையா வரும். ஆனா சோர்ந்து போகாதீங்க. எதையும் தாங்குகிற அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.